Puducherry க்கு மேற்கே 12 கிலோமீட்டர் தூரத்தில் Oosudu ஏரி அமைந்துள்ளது. இங்கு சுத்துக்கேணி கால்வாய் மூலமாக செஞ்சியாற்றிலிருந்து பெருமளவில் தண்ணீர் வருகிறது. ஆண்டுதோறும் வெளிமாநிலங்கள், வெளிநாடுகளிலிருந்து ஏராளமான பறவைகள் இனப்பெருக்கத்துக்காக இங்கு வந்து செல்கின்றன. எனவே இந்த ஏரியை பறவைகள் சரணாலயமாக தமிழக அரசு அறிவித்தது. Puducherry யில் மிகப்பெரிய ஏரியாக விளங்கும் Oosudu ஏரியின் உயரம் 11.51 அடியாகும். தற்போது கோடை விடுமுறையின் காரணமாக குழந்தைகளுடன் பெற்றோர்கள் சுற்றுலா சென்று வருகின்றனர். நீண்ட காலமாக நிரம்பாமல் கிடந்த ஏரி நிரம்பி கடல் போல் காட்சியளிப்பதை பார்த்து மெய் சிலிர்த்தனர். இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் பொதுமக்களை மகிழ்விக்கும் வகையில் சுற்றுலாத்துறை சார்பில் மீண்டும் படகு சவாரி தொடங்கியது. சிறிய பெரிய படகுகள், பெடல் படகுகள் ஏரியில் விடப்பட்டுள்ளன. இதில் பெரியவர்களுக்கு 100 ரூபாயும் 5 வயதிற்கு மேற்பட்ட சிறியவர்களுக்கு பாதி கட்டணமும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் அங்கு வந்திருந்த சுற்றுலா பயணிகள் கூறுகையில் படகு சவாரி மிக சந்தோஷமாக இருந்ததாக தெரிவித்தனர். ஆனால் இங்கு வந்து செல்லும் சுற்றுலா பயணிகள் பெரும்பாலும் ஏமாற்றத்துடன் திரும்புகின்றனர். ஊசுட்டேரி மிக அழகாக உள்ளது. இங்கு படகு சவாரி செய்ய விரும்புபவர்களுக்கு கழிப்பிட வசதியோ, குடிக்க குடிநீர், சாப்பிட உணவு என அடிப்படை வசதிகள் ஏதும் இல்லாதது மிகுந்த ஏமாற்றம் அளிப்பதாக அங்கு வந்திருந்த சுற்றுலா பயணிகள் தெரிவித்தனர். இங்கு வருபவர்கள் அடிப்படை வசதியை செய்து தர வேண்டும் என்றும் Puducherry அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் அங்கு வந்திருந்த சமூக ஆர்வலர்கள் கூறுகையில் படகு குழுமத்தை முன்பிருந்ததைப் போல சீரமைக்க வேண்டும். குறிப்பாக சீக்கல்ஸ் உணவகத்தை திறந்து சுற்றுலாவுக்கு வருபவர்கள் ஆசைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். இவ்வாறு ஊசுட்டேரி படகு குழுமத்தை நோனாங்குப்பம் போட் ஹவுஸ் உள்ளது போல் வருமானம் ஈட்ட Puducherry அரசு விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தனர்.
சுற்றி பார்க்கலான்னு வந்தோம், போட்டிங் பண்ணலான்னு பார்த்து வந்தோம். போட்டிங்லாம் எங்களுக்கு நல்லா ஃபீஸபிளாக இருக்குது. பட் இங்கே வந்து எங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு வசதி இல்லை, ஒரு சாப்பிட வசதி இல்லை, ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு ஃபுட்டு வாங்கணும், ஒரு எமர்ஜென்சின்னா ஒரு ஹோட்டல் மாரி எதுவுமே இல்லை. இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணாங்கன்னா நிறைய டூரிசம் நிறைய பேர் வர்றதுக்கும் போகிறதுக்கும் இங்கே ஒரு நல்ல இது கிடைக்கும். அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் இதை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம Neyam Digital யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.